Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னோடய பாப்பாவுக்கு வந்து என்ன மாதிரி ஃபுட்டு வந்து பாப்பாவுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன், அதில் இன்றைக்கி என்ன நான் ஃபுட்டு வந்து அவளுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். எயிட் மந்த் மேலே இருக்கிற பேபிஸ்க்கு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக பருப்பு தண்ணியும் பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு நாலு ஸ்பூன் ரவை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ரவையை வந்து வறுத்து நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க.
நீங்கள் ரவையில் எந்த டிஷ் பண்ணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அதை வறுத்துட்டு தான் நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கணும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் சீரகமாகவும் சேர்த்துக்கலாம், இல்லை சீரக பொடியாகவும் சேர்த்துக்கலாம், அது வந்து உங்கள் இஷ்டம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட மிளகு பவுடர் வந்து இல்லாததுனால நான் வெறும் மூணே மூணு மிளகை வந்து சேர்த்துக்கிறேன். மிளகு சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை வந்து சேர்த்துக்கலாம். ரவையை வந்து சேர்த்துட்டு நான் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு போல் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வந்து வறுத்துக்கிறேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து ரவையை வந்து வறுத்து வைக்கலை. நான் வந்து சீக்கிரமாக பாப்பாவுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் டேரெக்டாக கீலேயே வந்து ரவையை வந்து வறுத்துக்கிறேன். நீங்கள் வந்து கீயில் ரவையை வறுத்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவர் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பு தண்ணியும் அந்த பருப்பும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து ஸ்லோலேயே வச்சுக்கோங்க. இதை சேர்த்துட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தண்ணி வந்து சேர்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டிப்படாமல் நம்ம வந்து இதை வந்து ரவையை வந்து நல்லா கலரி விட்டுக்கணும். இப்போ நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பெரிய டம்ளரில் ரெண்டு கிளாஸ் வந்து நான் வந்து தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வந்து இதை செய்யுங்க. இதை ஸ்லோ ஃப்ளேம்லேயே கொதிச்சு வந்தால் தான் அந்த ரவை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து சாஃப்டாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து ரவையில் நிறைய டிஷ் வந்து பண்ணலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சீரக பொடி வந்து சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துருக்கேன். ஒரு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து உப்பு வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு வந்து டேஸ்ட்டுக்காக சேர்த்துருக்கேன். இதில் நீங்கள் வந்து மில்க் கூட வந்து சேர்த்துக்கலாம். பால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபார்முலா மில்க் அப்படி இல்லைன்னா வந்து பசும்பால் வந்து சேர்த்துக்கலாம். பசும்பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் ஒரு ரெண்டு வயசுக்குள்ளே தான் இருக்காங்க, மூணு வயசுக்குள்ளே தான் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு பதிலாக ஃபார்முலா மில்க் வந்து சேர்த்துக்கலாம், இல்லை பிரெஸ்ட் மில்க் வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது நல்லாவே வெந்துட்டு வருது. ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இந்த தண்ணி எல்லாமே வந்து நல்லா வற்றி நம்மளுக்கு வந்து அந்த கஞ்சி பதம் வர வரைக்கும் நீங்கள் நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. ரவையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொட்டாசியம், அயன், விட்டமின்ஸ் எல்லாமே இருக்குது. அதனால் பேபி வெயிட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து இம்ப்ரூவ் ஆகும். இதில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நட்ஸ் பவுட்ரும் வந்து சேர்த்துக்கலாம். நட்ஸ் பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படி பண்ணுறது அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். நட்ஸ் பவுட்ரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து இந்த ரவையில் வந்து நீங்கள் வந்து சேர்த்து நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா அந்த நட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. சேம் டைம் அவங்களுக்கு வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்குமே அந்த நட்ஸ் பவுடர் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும்.
ஒன்றரை வயசு ரெண்டு வயசு உள்ள குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ரவையை வந்து இந்த மாதிரி கஞ்சி மாதிரி வேக வச்சுட்டு அதில் நாட்டு சர்க்கரை இல்லை டேட்ஸு, நெய், அப்புறம் நட்ஸ் பவுடர்லாம் சேர்த்து நீங்கள் வந்து ஸ்வீட்டாகவும் கஞ்சி பண்ணி நீங்கள் வந்து ஹெல்த்தியாக வந்து நீங்கள் வந்து கொடுக்கலாம். அதுவும் எப்படி பண்ணுறது அப்படின்றது வந்து இதுக்கப்புறம் வரப்போகிற வீடியோஸில் வந்து நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் டுவெல் மந்த் ரன்னிங்கில் இருக்குது அப்படின்றதுனால நான் இது வரைக்கும் அவளுக்கு வந்து ஸ்வீட்டுன்னு நான் வந்து எதுவும் கொடுத்ததில்ல. நான் டேட்ஸ் மட்டும் எப்போனா வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து சேர்த்துப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கஞ்சி வந்து நல்லாவே வந்து ரெடி ஆகிட்டு வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலிமா வரும். என்ன நீங்கள் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கலாம். இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து உங்களுக்கு வந்து வீடியோலேயே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். இந்த வீடியோஸை வந்து முடிஞ்சளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போது கஞ்சி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம். பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபுட்டு ரவையில் வந்து நம்ம என்ன செஞ்சு கொடுத்தாலும் அவள் வந்து நல்லாவே சாப்பிட்றான். அதில் கொஞ்சம் நம்ம நெய் ஊற்றி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்து வெயிட் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ இந்த ரவை கஞ்சி வந்து நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். நீங்கள் ஒன்ஸ் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுங்க. இதில் வந்து நம்ம மூணு மிளகு வந்து போட்டிருக்கேன் இல்லையா, அந்த மூணு மிளகுமே வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போது சர்வ் பண்ணிவிட்டு நான் வந்து அதை எடுத்துடுவேன். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் பார்க்குறேன். Thanks for வாட்சிங் this video.